வணக்கம். காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். ஆக்கப்பட்டவர்கள் பற்றிய தகவல் கட்டமைப்பு நாட்டில் காணப்படும் மனித புதைகுழி விவகாரங்களுக்கான நிபுணத்துவமே கோரப்பட்டுள்ளதாக காணாமல் போனவர்கள் பற்றிய பணிமனை தெரிவித்துள்ளது. இலங்கை செஞ்சிலுவைச் சங்கம் மூலமாக சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கத்திடம் இந்த நிபுணத்துவ உதவியை தமது பணிமனை அதிகாரிகளுக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த தெரிவித்தார். மேலும் அரியாலை மனித புதைகுழி விவகாரத்தில் அகழ்வு பணிகளை நாம் முன்னெடுக்கவில்லை, மாறாக தேவையான ஏனைய நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறோம் என மகேஷ் கட்டுலந்த குறிப்பிட்டார். மாகாண சபைகள் தேர்தல் விரைவாக நடாத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாகாண சபைகள் தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் குறித்து மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுடனும் சகல அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மாகாண சபைகள் தேர்தல் விரைவாக நடாத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். சுதந்திரமானதும் நீதியானதுமான முறையில் தேர்தலை நடாத்துவதற்கான சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை நடாத்துவோம். ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தலை அடுத்தடுத்து நடாத்தினோம். சட்ட சிக்கல்தான் மாகாண சபைகள் தேர்தல் காலவரையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண கடந்த அரசாங்கங்கள் மேற்கொண்ட சகல முயற்சிகளும் நடவடிக்கைகளும் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கினோம். அத்துடன் தேர்தல் முறைமை தொடர்பிலும் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளோம். தேர்தல் முறைமையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். சகல தரப்பினரும் பிரதிநிதித்துவம் கொள்ளும் வகையில் தேர்தல் முறைமை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களின் அரச அனுசரணையில் பாதாள குழுக்கள் பாதுகாக்கப்பட்டன என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பாதாள குழுக்களின் முன்னிலை தரப்பினரை கைது செய்தவுடன் ஒரு சில அரசியல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளார்கள். போதைப்பொருள் வியாபாரத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புள்ளது என்பதை நாட்டு மக்கள் வெகு விரைவில் உறுதியாக அறிந்து கொள்வார்கள் என வர்த்தகத்துறை மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
சட்டத்தின் ஊடாக ஊழல்வாதிகளுக்கு சட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கும் போது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் தற்போது ஒன்றிணைந்துள்ளன. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் அனைவரும் நண்பர்கள் என்பதை நாட்டு மக்கள் இதனூடாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் ஆட்சியில் இருந்தால் அவர்களின் நண்பர்களான ஊழல்வாதிகள் அனைவரும் பாதுகாக்கப்படுவார்கள். ஊழல் மோசடியினால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்தது. ஆகவே ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என எவ்வாறு குறிப்பிடுவது? பாதாள குழுக்களின் முன்னிலை தரப்பினரை கைது செய்தவுடன் ஒரு சில அரசியல்வாதிகள் கலக்கம் அடைந்துள்ளார்கள். இதனையும் அரசியல் பழிவாங்கல் என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடாமல் இருப்பது ஆச்சரியத்துக்குரியது. போதைப்பொருள் வியாபாரத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புள்ளது என்பதை நாட்டு மக்கள் வெகு விரைவில் உறுதியாக அறிந்து கொள்வார்கள். கடந்த அரசாங்கங்களின் அரச அனுசரணையில் பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். பாதாள குழுக்களின் முன்னிலை தரப்பினர் கைது செய்யப்பட்டு அவர்களினால் வெளிப்படுத்தப்படும் விடயங்களினால் ஜனாதிபதி கனவு காண்பவர்கள் தற்போது அச்சமடைந்துள்ளார்கள். இவர்கள்தான் கடந்த காலங்களில் பாதாள குழுக்களை போஷித்தார்கள். அதன் விளைவையே நாடு இன்று எதிர்கொள்கிறது என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தமிழின படுகொலைக்கு உள்நாட்டு விசாரணை மூலமே நீதி கிடைக்கும், சர்வதேச தலையீடு தேவையற்றது என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பணிமனையில் நேற்றைய தினம் நூலகம் ஒன்றை டில்வின் சில்வா திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். கச்சதீவு இலங்கைக்கே சொந்தமானது, அந்த தீவுக்கு தங்களுக்கு சொந்தமானது என்று இந்திய அரசாங்கம் உரிமை கோரவில்லை. தமிழின படுகொலைக்கு நீதி கோரிய போராட்டங்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், உண்மையில் இது எமது நாட்டின் பிரச்சினை, எங்கள் பிரச்சினைகளில் வெளிப்புற சக்திகளின் தலையீடு தேவையற்றது. கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் விசாரணைகள் நடைபெறவில்லை என்பது உண்மை. ஏனெனில் அவர்கள் அந்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். குற்றங்களை செய்தவர்கள் நியாயத்தை வழங்க மாட்டார்கள். இப்போது இருப்பது மக்களின் ஆட்சி. எனவே மக்களுக்கு நீதியை வழங்குவது எமது பொறுப்பாகும், அது எமது பொறுப்பில் உள்ளது. இதில் சர்வதேச தலையீடுகள் தேவை இல்லை. எங்களின் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ள வேண்டும். எங்களுடைய சட்டத்தின்படி நியாயத்தை வழங்க நடவடிக்கை எடுப்போம். அதில் எவரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, இதனை எவரும் உரிமை கோர முடியாது. இந்திய அரசாங்கம் இதுவரையில் கச்சதீவை தமக்கு சொந்தமானது என்று கோரவில்லை. கச்சதீவை உரிமை கோரும் தமிழக அரசியல்வாதிகளின் எண்ணத்தை நாங்கள் அறிவோம். தேர்தல் காலத்தில் மக்களை கவர்வதற்காகவே அவர்கள் இவ்வாறான பிரச்சாரங்களில் ஈடுபடுகிறார்கள்.
ජනප්‍රිය වෙන්න එක එක්කෙනා කියන කතාව ඕවා. නමුත් නෛතිකව එහෙම ඉඩකඩක් නෑ.
இலங்கையில் கைதுகள் அரசியல் கண்காட்சியாக்கப்பட்டிருக்கின்றன என வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெறும் கைதுகளில் பெரும்பாலானவை அரசியல் கண்காட்சிக்காகவே மேற்கொள்ளப்படுகின்றன. அதனாலேயே 100 பேர் கைது செய்யப்பட்டால் அதில் 98 பேர் விடுவிக்கப்படுகின்றனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். யாராவது ஒரு நபர் கைது செய்யப்பட்டால் அது தண்டனையாக கருதப்படுவதில்லை என அரசியலமைப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இலங்கையில் யாராவது கைது செய்யப்பட்டால் தண்டனையாக அவருக்கு கைவிலங்கிடப்பட்டு அரசியல் கண்காட்சி இடம்பெறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஜப்பானில் விசாரணை மேற்கொண்டே கைதுகள் இடம்பெறுகின்றன. 100 பேரை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் 98 பேர் குற்றவாளியாகின்றனர். ஆனால் இலங்கையில் 100 பேரை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் 98 பேர் குற்றமற்றவர்களாக வீடு செல்கிறார்கள். அதனாலே இந்த கலாசாரத்தை மாற்றுவதாக இருந்தால் அரசியல் அமைப்பில் இந்த உறுப்புரைகளில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. விசாரணைகளை பலப்படுத்த வேண்டி இருக்கிறது. விசாரணைகளின் அறிக்கையின் பிரகாரமே நீதிமன்றம் செயல்படுகிறது. இலங்கையில் இது தொடர்பான புள்ளிவிவரங்களை பார்த்தால் 100 பேர் கைது செய்யப்பட்டால் 2 பேர் குற்றவாளியாக்கப்படுகின்றனர், 98 பேர் குற்றமற்றவர்களாக விடுவிக்கப்படுகின்றனர். அதனால் இலங்கையின் கைதுகள் அரசியல் கண்காட்சியாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அரசியல் கண்காட்சியை எதிர்காலத்தில் அரசியலமைப்பு உறுப்புரைகளில் திருத்தம் மேற்கொண்டு இல்லாமலாக்க வேண்டும். குற்றம் சாட்டு ஒன்றுக்காக நபரொருவர் கைது செய்யப்பட்டால் அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்த அவரிடம் இருக்கும் ஆதாரத்தை விட கைது செய்யப்பட்டவர் தான் நிரபராதி என்பதற்கு 95% ஆதாரம் இருந்தால் கைது செய்தவர்களிடம் அறவிட முடியுமான வகையில் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலங்களில் கூட்டு எதிர்க்கட்சி ஒன்றை அமைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலையில் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டுக்கு நல்லது என்றாலும் அவர் நாடாளுமன்றம் செல்வது தொடர்பில் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஐக்கிய தேசிய கட்சி தலைமையமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற தானசாலை நிகழ்வை ஆரம்பித்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய நிலைமையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் இருந்தால் நாட்டுக்கு நல்லது என்றே நான் நினைக்கிறேன். என்றாலும் அது தொடர்பான எந்த தயார் நிலையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை. அவர் நாடாளுமன்றத்துக்கு செல்வதாக இருந்தால் சரியான நேரம் காலம் பார்த்து செல்வார். என்றாலும் இது தொடர்பில் எந்த கலந்துரையாடலும் தற்போதைக்கு இடம்பெறவில்லை. அதே நேரம் கூட்டு எதிர்க்கட்சிகளின் நடவடிக்கைகள் எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் இடம்பெற்று வருகின்றன.
அந்த நடவடிக்கைகள் வெற்றிகரமாக இடம்பெற்று வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியும் அதில் கலந்து கொண்டு கூட்டாக செயல்படுவதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கி வருகிறது. எதிர்க்கட்சியில் இருக்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்வரும் காலங்களில் கூட்டு எதிர்க்கட்சி ஒன்றை அமைத்துக் கொள்ள முடியுமாகும் என நம்புகிறோம். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை ரணில் விக்ரமசிங்கவின் உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு பிற்போடுவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். ரணில் விக்ரமசிங்க இன்னும் ஒரு சில நாட்கள் ஓய்வாக இருக்க வேண்டும் என்ற வைத்தியர்களின் ஆலோசனைக்கு அமையவே இந்த தீர்மானத்தை நாங்கள் மேற்கொண்டோம். என்றாலும் கட்சியின் ஆண்டு நிறைவு விழாவை இந்த மாதம் 20 அல்லது 21ஆம் தேதி நடாத்துவதற்கே தீர்மானித்திருக்கிறோம். இது தொடர்பில் இன்னும் ஓரிரு தினங்களில் இறுதி முடிவு எடுக்கப்படும்.
අදයි දාන්න හිටියේ. නමුත් එතුමාගේ මම හිතන්නේ දොස්තර මහතුරු ටික කියලා තියෙනවා එතුමාට තවත් රෙස්ට් කරන්න තියෙනවා කියලා. ඒ නිසා පවුලත් සමග සාකච්ඡා කරලා තමයි අපි 20 වෙනිදාට සංවත්සරය දාන්නට අපි දැන් සූදානම් කරලා තියෙන්නේ. ඉතින් ඒ අනුව අපි බලාපොරොත්තු වෙනවා එදාට නායකතුමාගේ ප්‍රධානත්වයෙන් අපේ එක්සත් ජාතික පක්ෂයේ සංවත්සරය සමරන්න.
மட்டக்களப்பு காத்தான்குடி அல் மதரசத்துல் குசாயினியா அல் குர்ஆன் மதரசாவில் பரிசளிப்பு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி முதலாம் குறிச்சி அல் மதரசத்துல் குசாயினியா அல் குர்ஆன் மதரசாவின் 17வது வருடாந்த பரிசளிப்பு விழா பள்ளிவாயல் மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது அல் குர்ஆன் போட்டி பரீட்சையில் சித்தி அடைந்து 10 மாணவர்களுக்கு பரிசில்கள் சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டது. மதராசாவின் மோ ஆலிம் பள்ளிவாயல் இமாம் பஷ்மின் ரஷாதீம் நினைவுச்சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் மௌலவி KM ரில்வான் சிறப்பு உரையை நிகழ்த்தினார். காத்தான்குடி முதலாம் குறிச்சி குசைனியா பள்ளிவாயலின் பிரதி தலைவர் பலிலுர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பள்ளிவாயல் தலைவர் ஷபில் அல் குர்ஆன் மதரசாக்களின் அபிவிருத்தி சங்க செயலாளர் ஓய்வு பெற்ற அதிபர் கபூர், பள்ளிவாயல் செயலாளரும் திடீர் மரண விசாரணை அதிகாரியுமான மன்சூர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கொடுப்போம் திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக ஏற்பாடு செய்யப்பட்ட கலாவெவை மீண்டும் யானைகளிடம் கொடுப்போம் திட்டம் கடந்த 3 நாட்களாக கலாவெவ தேசிய வனப்பூங்காவின் வெள்ளப்பெருக்கு பகுதிகளில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள பெரும்பாலான குளங்களில் ஆக்கிரமிப்பு தாவரங்கள் பரவுவதால் காட்டு யானைகள் தங்கள் மேய்ச்சல் நிலங்களை இழந்துள்ளன. காட்டு யானைகள் புரதம் அதிகம் உள்ள இளம்பச்சை புற்களை மிகவும் விரும்புகின்றன. கலாவெவ பகுதியில் பொதுவாக சுமார் 400 காட்டு யானைகள் வாழ்வாதாரமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த காட்டு யானைகளுக்கு போதுமான உணவு இல்லாதால் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைகின்றன. இதனால் இப்பகுதியில் மனித யானை மோதல்கள் அதிகரித்துள்ளன. கடந்த சில மாதங்களில் காட்டு யானைகளின் தாக்குதல்களால் பலர் இறந்துள்ளனர். இப்பகுதியில் நெற்பயிர்ச்செய்கை பரவலாக மேற்கொள்ளப்படுவதோடு சோயா, சோளம், பழங்கள் மற்றும் காய்கறிகளும் பயிரிடப்படுகின்றன. அதன்படி அனுராதபுரம் கல்லாவெவ, வெலப்பிட்டிய மற்றும் கலகம மற்றும் பெல்விவ குளங்களில் இருந்து ஆக்கிரமிப்பு தாவரங்களை அகற்றும் திட்டம் கடந்த 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இதன் கீழ் 20 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் பரவியிருந்த ஆக்கிரமிப்பு தாவரங்கள் முற்றிலுமாக அகற்றப்பட்டன. கிளீன் ஸ்ரீலங்கா செயலத்தால் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சு, முப்படைகள் மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களம், இலங்கை மகாவலி அதிகார சபை, வனஜீவராசிகள் திணைக்களம், தொண்டு நிறுவனங்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபைகளினுடைய தலைவர்கள் மற்றும் பிராந்திய அரசியல் பிரதிநிதிகள் உட்பட பலர் இத்திட்டத்தில் இணைந்து கொண்டனர். காட்டு யானைகளின் வாழ்விடங்களை நிலையான முறையில் அபிவிருத்தி செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்பதோடு எதிர்காலத்தில் நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. சிம்பாப்வே அணிக்கு எதிரான 20க்கு 20 கிரிக்கெட் தொடரை இலங்கை அணி கைப்பற்றியுள்ளது. சிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 8 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது.
ஹரேயில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 191 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் சிம்பாப்வே அணி சார்பில் மறுமணி அதிகபட்சமாக 51 ஓட்டங்களை பெற்றதுடன் அணித்தலைவர் சிகந்தர் ராஷா 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் இலங்கை அணி சார்பில் துஷன் கேமந்த 3 விக்கெட்டுகளையும் துஷ்மந்த ஷமீர 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். பின்னர் 192 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 17.4 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் மிஷாரா ஆட்டமிழக்காமல் 73 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்ததுடன் குஷல் பிரேரா ஆட்டம் இழக்காமல் 46 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதன்படி 3 போட்டிகள் கொண்ட இந்த 20க்கு 20 தொடரை இலங்கை அணி 2-1 என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது. போட்டியின் ஆட்ட நாயகனாக கமில் மிசராவும் தொடர் நாயகனாக துஷ்மந்த சமீரவும் தெரிவாகினர்.
And it's down to pushes the corn. It's gone very quickly off the outside edge and down for four. Just threw the bat at that, gave it absolutely everything, and with Chameera's extra pace as well, another boundary. Hit like a rocket. Sean Williams isn't just the orthodox sweep and the slog sweep he can play, it's the reverse sweep as well. Down to
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.